ஆலந்தூர் தொகுதியில் கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது பொதுமக்கள் வைத்த கோரிக்கை, நம்முடைய தொகுதியில் ஒரு கலைக்கல்லூரி வேண்டும் என்று பொதுமக்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தால் நம்முடைய தொகுதிக்கு அந்த கல்லூரியை நாங்கள் கொண்டு வருவோம் என்று வாக்குறுதி தந்தோம். அதன் அடிப்படையில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்தில் கொண்டு சென்று எங்கள் ஆலந்தூர் தொகுதிக்கு ஒரு கலைக்கல்லூரி வேண்டும் என்று நாங்கள் வைத்த கோரிக்கை ஏற்று இந்த கடந்த நிதிநிலை அறிக்கையில் 11 கல்லூரிகள் தமிழ்நாடு முழுவதும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஆலந்தூர் தொகுதிக்கும் நம்ம தொகுதிக்கு ஒரு கல்லூரி அறிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கி இந்த கல்லூரி வந்து நேரு பள்ளியில் இன்றைக்கி தொடங்கி வைக்கப்பட்டது. தலைவர் தொடங்கி வச்சிருக்கிறார். இந்த ஆண்டே கட்டடங்கள் கட்டி அடுத்த ஆண்டு முதல் சொந்த கட்டடத்தில் இந்த கல்லூரி இயங்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கல்லூரி தொடங்கப்பட்டு வெப்சைட்டில் மட்டும் 20,802 பேர் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க இது வரலையும், இன்றைக்கி வரலையும். இன்னும் நாளைக்கு ஒரு நாள் இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 குரூப்பு ஆரம்பிக்க போகிறாங்க. பிஏ மெக்கானிக்கல் சயின்ஸ் வந்து 60 சீட்டு, பிபிஏ 60 சீட்டு, பிகாம் ஜென்ரல் 60 சீட்டு, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸு 50 சீட்டு, பிஎஸ்சி சைக்காலஜி வந்து 50 சீட்டு. ஆக மொத்தம் 280 மாணவர்கள் படிக்கக்கூடிய அளவிற்கு 5 வகுப்புகள் இன்றைக்கி தலைவர் தொடங்கி வச்சிருக்கிறாங்க.